திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர சுவாமி கருவறை Kulasekara Padi தெரியுமா? குலசேகர ஆழ்வார் ஒரு மன்னனாக இருந்தாலும் ஸ்ரீராமர் மற்றும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். ஒருமுறை சில துஷ்டர்கள் பெருமாள் பக்தர்கள் மீது திருட்டுப் பழியை சுமத்திய போது குலசேகர ஆழ்வார் பக்தர்களின் அப்பழுக்கற்ற தன்மையை நிரூபிக்க விஷப்பாம்புகள் உள்ள பானையில் கையை விட்டு தனது பக்திக்கு சோதனை வைத்தார். பாம்புகள் அவரை கடிக்கவில்லை. அவரது பக்தி உண்மையானது என நிரூபிக்கப்பட்டது. திருமலை வெங்கடேச பெருமாளின் மீது பெரும் பக்தி கொண்ட குலசேகர ஆழ்வார் தன் பெருமாள் திருமொழி நூலில் ஒரு பதிகத்தில் பெருமாள் கோயிலின் கருவறைக்கு முன் இருக்கும்படியாக இருந்து எப்போதும் அடியவர்கள் மற்றும் பெருமாளின் அழகை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என வரம் கேட்டார். அவரது இந்த ஆழ்ந்த பக்திக்கு உருகிய இறைவன் அந்த வரத்தை அளித்தார். அதனாலேயே திருப்பதி உட்பட பல பெருமாள் கோயில்களின் கருவறைக்கு முன் உள்ளபடி Kulasekara Padi என்று அழைக்கப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய்.